பாகவதத்துல வந்து பரமபுர் அஹ் முழு முதற் கடவுள் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரே அப்படின்னு கொடுத்துட்டு அதுக்கு பக்கத்துல விஷ்ணுன்னு பிராக்கெட்ல போட்டிருக்காங்க. விஷ்ணு வந்து கிருஷ்ணரின் விரிவங்கமேன்னு போட்டிருக்காங்க. விரிவங்கம்னா எனக்கு புரியல பிரபு, அதை கொஞ்சம் விளக்குங்க பிரபு. ஹரே கிருஷ்ணா.
விஷ்ணு கிருஷ்ணர் எல்லாருமே ஒரே ரூபம்தான். விஷ்ணு அப்படிங்கிறவர் வந்து கிருஷ்ணருடைய இன்னொரு ரூபம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இப்ப நான் வந்து வீட்டுல இருக்கும்போது என்னோட பேர் வம்சிதாரிதாஸ். நான் வந்து ஐஏஎஸ் ஆயிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், கலெக்டர் வம்சிதாரிதாஸ் சொல்லி சொல்லுவாங்க. நானே எம்எல்ஏ ஆயிட்டேன் அப்படின்னா வம்சிதாரிதாஸ் எம்எல்ஏன்னு சொல்லி சொல்லுவாங்க. நானே பிரதமர் ஆயிட்டேன் அப்படின்னா பிரதமர் வம்சிதாரிதாஸ் சொல்லி சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அப்ப ஒரே நபர் தான், ஆனா அந்த இடத்துக்கு தகுந்தாற் போல அவருடைய ரெஸ்பான்சிபிலிட்டி தகுந்தாற் போல அவருடைய ரூபம் மாறுது. அங்க போனா டிஃப்ரெண்டா ட்ரெஸ் பண்ணிப்பேன், அங்க போனா நான் டிஃப்ரெண்டா என்னுடைய பேச்சு பாவனைகள்லாம் மாற ஆரம்பிக்கும். ஸோ அவ்வளவுதான் வித்தியாசமே தவிர கிருஷ்ணருக்கும் விஷ்ணுவுக்கும் பெரிய எந்த வித்தியாசம் கிடையாது. வெறும் பேரு தான் வித்தியாசம், உங்க ரூபத்துல தான் வித்தியாசம் இருக்கு, மற்றபடி எந்த வித்தியாசமும் கிடையாது.
ஹரே கிருஷ்ணா பிரபு.
ஹரே கிருஷ்ணா.
பிரபு, ந- நரசிம்ம அவதாரம் எடுத்திருக்காங்களா பிரபு பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர்? பெருமாள் பெருமாள்னு சொல்றாங்க, பெருமாளும் வந்து கிருஷ்ணர் தானே பிரபு?
பெருமாள் அப்படின்னா பெரிய நபர் அப்படின்னு அர்த்தம். ஈஸ்வரன் சொல்லி சொல்றோம்ல, அது போல பெரிய நபர், உயர்ந்த நபர். எம்பெருமான் கூட சொல்லுவாங்க. எம்பெருமான் அப்படின்னா என்னுடைய பெருமான், பெருமாள் ரொம்ப பெரிய ஆள் அப்படின்றதுனால பெருமாள் சொல்லி சொல்றாங்க. ஈவன் திருப்பதியில கூட நம்ம பார்த்தோம் அப்படின்னா, திருப்பதியில நம்ம நினைச்சிட்டு இருக்கோம், அங்க பார்த்தா விஷ்ணு இருக்காரு, நாராயணன் இருக்காரு, பெருமாள் இருக்காரு நினைச்சிட்டு இருக்கோம். பட் அந்த திருப்பதியில் இருக்கக்கூடிய பெருமாளுக்கு பேர் என்ன சொல்லி வச்சிருக்காங்க வச்சிருக்காங்க தெரியுமா? பாலாஜி அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க இல்லையா? திருப்பதி பாலாஜின்னு சொல்லி சொல்றோம். பாலாஜின்னா என்னது? பாலா அப்படின்னா குழந்தை, ஜி அப்படிங்கிறது மரியாதையான வார்த்தை. மோடிஜின்னு சொல்றோம் இல்லையா, சிவாஜி அப்படின்னு சொல்லி சொல்றோம்ல, அது போல பாலாஜி அப்படின்னா சின்ன குழந்தை தான். அந்த சின்ன குழந்தைக்கு மேக்கப்லாம் போட்டு பெரிய ஆளுமா நிக்க வச்சிருக்காங்களாம் திருப்பதியில, வேற ஒண்ணும் கிடையாது. ஸோ அங்க இருக்கிற கிருஷ்ணர் தான், திருப்பதியில் இருக்கிறது கிருஷ்ணர் தான், சின்ன குழந்தை தான். ஆனா சின்ன குழந்தைய வந்து ஆபீஸ் எல்லாம் வச்சா பயப்பட மாட்டாங்கல்ல. அதனால என்ன பண்ணிருக்காங்க, அந்த சின்ன குழந்தைக்கு ரொம்ப பெரிய உருவத்தெல்லாம் கொடுத்து, பெரிய கண்ணெல்லாம் போட்டு, பெரிய அங்கவஸ்திரம்லாம் போட்டு, பெரிய நாமத்தெல்லாம் போட்டு பெரிய ஆளா நிக்க வச்சிருக்காங்களாம். ஆனா அங்க நின்று உண்மையில கிருஷ்ணர் தான். அவர் பார்த்துட்டே இருக்காரு, எப்படா இங்க இருந்து ஓடி போய் விளையாடலாம்னு சொல்லிட்டு. கிருஷ்ணருக்கு நின்று ஆசீர்வாதம் பண்றது அவருக்கு அவ்வளோ இஷ்டம் கிடையாது. எப்ப பார்த்தாலும் வந்து கிருஷ்ணர் இப்படியே உட்காந்துட்டு இருந்தார் அப்படின்னா அவர் அவருக்கு பிடிக்காது. அவர் எப்பயும் போய் விளையாடுறது தான் பிடிக்கும். ஸோ கிருஷ்ணர் அங்க பாலாஜியா இருந்தா என்ன பண்றாரு, எல்லாருக்கும் வரவங்களுக்கு வந்து ஆசீர்வாதம் பண்றாரு, சீக்கிரம் போங்க சீக்கிரம் போங்க, நான் போய் விளையாட போகணும் விளையாட போகணும்னு சொல்லி என்ன பண்றாரு, ஆசீர்வாதம் கொடுத்து அமிச்சிட்டே இருக்காரு. ஸோ அதனால ஆஹ், நீங்க கேட்ட கொஸ்டினுக்கு இதான் ஆன்சர். புரிஞ்சுதா நான் பேசினது?
ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா இல்ல பிரபு, ஹரே கிருஷ்ணா பிரபு, மிக்க நன்றி.